கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகரில் உள்ள அனாதை மடம் மைதானத்தில் ஆண்டுதோறும் கோடை விடுமுறையை கொண்டாடும் விதமாக பொருட்காட்சி அமைக்கப்படுவது உண்டு. ஒவ்வொரு ஆண்டும் உலக அதிசயங்களில் ஒன்றை தத்ரூபமாக அமைப்பார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டு ஈஃபில் டவர் கோபுரமும் புர்ஜ் கலீஃபாவும் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த நாஞ்சில் கண்காட்சி மற்றும் பொருட்காட்சியில் காட்டுவாசிகள் வாழ்விடம், யானைகள் காட்டிலிருந்து குளத்திற்கு வந்து நீர் அருந்துவது போலும் வைத்துள்ளனர். மேலும் மலையிலிருந்து அருவி கொட்டுவது மற்றும் குழந்தைகளுக்கான ஏராளமான விளையாட்டு உபகரணங்கள், பல வகையான ராட்டினங்கள், பழைய காலத்து நாணயங்கள் என பல்வேறு உணவு வகைகள் என குழந்தைகளையும் இளைஞர்களையும் பெரியோர்களையும் மகிழ்ந்து கொண்டாடும் கோடை விடுமுறைக்காக பொருட்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. இதனை குமரி முதல் கேரள எல்லை பகுதிகளிலும் இருந்தும் பொதுமக்கள் வருகை தந்து புகைப்படம் எடுத்து மெமரியை சேமித்துக் கொண்டு கோடை விடுமுறையை குடும்பத்துடன் கழித்து செல்கின்றனர்.